Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு 10 நாளாக திருப்பதி லட்டை வச்சு நிறைய விமர்சனங்கள், நிறைய விஷயங்களை போயிட்டு இருந்தது. அதில் என்ன கலந்துருக்காங்க, ஏது கலந்துருக்காங்கன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம அப்பாற்பட்டு வச்சுட்டு, திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாள் எல்லாருக்கும் நல்ல விதமான புத்தியை கொடுக்கணும் தான் இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன். ஏன் இந்த லட்டு பிரச்சனை வந்தது, எதனால் இந்த லட்டு பிரச்சனை வந்து இந்த விஷயத்தை பூகம்பமாக ஆக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகும்போது ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு பிரசன்ன ரீதியாக குருநாதர் உணர்த்தினார். அந்த விஷயத்தை இன்றைக்கி சொல்ல போகிறேன். அது இல்லாமல் இன்றைக்கி வந்து பாலாஜின்னு பேர் கொண்ட ஒரு அமைச்சர் வேறு விடுதலை இருக்கார். இவர் விடுதலை ஆவாருன்னு சொல்கிறத, விடுதலைன்னு சொல்கிறத எப்படி சொல்லலாம்னா, தற்சமயம் ஜாமீனில் வெளியே வந்திருக்காருன்னு தான் சொல்லலாம். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் விடுதலையாக அவர் கருதுவார். இவர் ஜாமீனில் வெளியே வந்துடுவார் அப்படின்னு ஒரு 7 மாதங்களுக்கு முன்னாடியே என்னுடைய குழு நண்பர்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். அப்போ ஒரு பிரசன்னம் படமும் அவர் வந்துடுவார் அப்படின்னு நான் அது குறிப்பிட்டேன். இந்த 2 விஷயங்களை நான் எப்படி பார்க்குறேன்னா, நல்லா ஒரு விஷயத்தை நீங்கள் எப்போதுமே நோட் பண்ணணும். இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு விஷயத்தை நம்மளுக்கு தினம்தோறும் சொல்லிக்கொண்டே இருக்குதுன்னு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எப்பெல்லாம் வந்து மீன ராசியிலும் மிதுன ராசியிலும் கோச்சார சந்திரன் பயணிக்கிறாரோ அப்பெல்லாம் இந்த பாலாஜி, சரவணன், செந்தில், முருகனுடைய பேர் கொண்டவங்க எல்லாருமே ஒரு விதமான ஒரு மனோசோகத்தையும் ஒரு விதமான பிரச்சனைகளையும் சந்திக்கிறாங்க. ஏன்னா இப்போ மீனத்தில் கோச்சார ராகு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கு. அப்போ கோச்சார சந்திரன் ராகு மேலே போகும்போது பாலாஜி முருகனுடைய பேர் கொண்டவங்க, அதே மாதிரி ஆசிரியர் துணியில் ஆசிரியருடைய பணியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போது இந்த பாலாஜி, செந்தில், சரவணன் இந்த பேர் கொண்டவங்க எல்லாருக்குமே திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தும். குறிப்பாக சரவணன் பேர் வச்சிருக்கிறவங்களுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். காதல் திருமணங்களை அதிகமாக செஞ்சுக்கிறாங்க. எலக்ட்ரானிக் சார்ந்த ஒரு விஷயம், மார்க்கெட்டிங், டைலரிங் இதை சார்ந்தன் சரவணன் சொல்லக்கூடிய விஷயங்களை இருப்பாங்க. அதேமாதிரி அதிக பிளம்பிங் ஒர்க்கு, அதாவது வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள், அதை எல்லாமே இந்த பாலாஜின்னு சொல்லக்கூடியவங்க அதிகமாக விற்பாங்க. நிலம் சார்ந்த தொந்தரவு அவங்க எல்லாருக்குமே இருக்குது. நான் கிட்டத்தட்ட நிறையா ஜாதகங்களை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது குறிப்பிட்டு பாலாஜி, சரவணன், செந்தில், சண்முகம் இந்த மாதிரி பேர் இருக்கிறவங்க எல்லாருமே குடிக்கி அடிமையாகிறாங்க. அது இல்லாமல் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிக்கும் உடல் உபாதைகள் பிரச்சனை வருது. இதை நீங்கள் உங்களுடைய சக நண்பர்கள்கிட்டே நீங்கள் அவங்களுடைய மேலோட்டமாக அவங்க வாழ்க்கையை உங்களுக்கு தெரியும். பார்க்கும்போது இந்த சம்பவங்கள் உங்களுக்கு நடக்காமல் போயிடாது. அதே மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் லவ் பண்ணுறவங்க திருப்பதி சார்ந்த விஷயங்களுக்கு போனாங்கன்னா அது லவ் வந்து கட்டாயிடுதுன்னு சொல்கிறது தெளிவாக தெரியுது. ஏன் கட்டாகுதுன்னா, சந்திரன் என்கின்ற ஒரு கிரகம் காதல் என்கின்ற ஒரு கிரகத்துக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யும். அதனால தான் திருப்பதிக்கு லவ் பண்ணுறவங்க போனாங்கன்னா பிரிஞ்சிடுறாங்க. இது ஒரு கூற்று இருக்குது.
எப்போதுமே நம்மளுடைய நிமித்தங்கள், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நிமித்தங்கள் நம்மளுக்கு சதா சர்வ காலமும் உணர்த்தி கொண்டே இருக்கும். ஒன்றும் இல்லை, இப்போது இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த வீடியோவை நீங்கள் எத்தனை வருஷம் கழிஞ்சு பார்த்தாலும் சரி, ஒரு சில சம்பவங்கள் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு பிறகு உங்களுக்கு நடக்கும். எப்படின்னா, ஏதாவது நான்வெஜ் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க, இல்லை நீங்களே இன்றைக்கி சாப்பிட்ருப்பீங்க. அதே மாதிரி இன்றைக்கி இரவுக்குள்ளே ஏதாவது ப்ளம்பிங் அல்லது யாராவது ஒருத்தவங்களுக்கு உங்களுக்கு வந்து இனிப்பு கொண்டு வந்து கொடுப்பாங்க, இல்லை நீங்கள் இனிப்பு வாங்கிட்டு போவீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி இனிப்பு பலகாரத்தை நீங்கள் நேரடியாக இனிப்பு கொண்ட பொருட்களை இன்றைக்கி எடுத்துக்குவீங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஆன்மீகம், மந்திரம், தந்திரம் இதை சார்ந்த விஷயங்களும் உங்களுடைய மனதுகளில் ஓடும். ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதும் சரி, அதுக்கப்புறமும் சரி, நீங்கள் ரோட்டோரத்தில் போகும்போது அதிக பிரியாணி கடை, அதிக இறைச்சி கடை, இந்த இறைச்சி கடையிலையும் பிரியாணி கடையிலையும் இருக்கக்கூடிய ஓனருடைய பேர் கேட்டு பாருங்கள், இல்லை அவங்களுடைய கடைகளை பாருங்கள், அதிகமாக முருகன் பேர் கொண்டவங்களாக இருப்பாங்க. இப்போ அதிக மட்டன் ஸ்டாலு, சிக்கன் ஸ்டாலாக இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுடைய பேரெல்லாம் ஒன்று முருகனை சார்ந்து இருக்கும், இல்லைன்னா பாண்டி அந்த மாதிரியான பேர்கள் இருக்கும். இது ஒன்றும் இல்லை, இதை நான் பல நாட்கள் ஆய்வு செஞ்சு நான் பார்த்துருக்கேன். அப்படி நீங்கள் அந்த சிக்கன் கடை மட்டன் கடை பார்த்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு குப்பை தொட்டி, ஒரு தூய்மை பணியாளர்கள் உங்களுக்கு ஆப்போசிட்டில் வருவாங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து இதை பற்றியான விஷயங்களை நீங்கள் வந்து சேகரித்து வச்சுட்டே வாங்க. நீங்கள் பாருங்கள், இந்த பிரபஞ்சம் அப்படியே நம்மளுக்கு வந்து உணர்த்தும். அதே மாதிரி நீங்கள் ரோட்டு ஓரத்தில் போயிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு பைப்பில் தண்ணி ஒழுகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது நீங்கள் யார் கூடயும் சண்டை போட போகிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது எல்லாமே நான் அனுபவித்து தான் ஒவ்வொரு விஷயங்களும் சொல்கிறேன். அதனால் இன்னும் ஒரு திருப்பதி சார்ந்த சர்ச்சையும் இன்னும் ஓயாது. அதே மாதிரி இப்போ வெளியே வந்த ஒரு மினிஸ்டரும் அவருடைய பிரச்சனையும் அவ்வளோ சீக்கிரத்தில் தீராதுன்னு சொல்கிறதா இந்த வீடியோ தொகுப்பு மூலியமாக நான் சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் தினந்தோறும் நிறைய விஷயங்களை பற்றி பேச போகிறோம். குறிப்பாக விருச்சகம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே முருகப்பெருமானுடைய அனுகிரகம் இயற்கையாகவே அவங்களுக்கு இருக்கும். குறிப்பாக மிதுனத்தில் இருக்கக்கூடிய திருவாதிரை, மிருகசீரிஷம் இந்த நட்சத்திரத்தில் புனர்பூசம், இந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு முருகனுடைய அனுகிரகம் இருக்குன்னு சொல்கிறதா இந்த தொகுப்பு மூலியமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். தொடர்ந்து அடுத்த ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த மகானுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.